இந்த மதுரையில் விஜய் நடத்தின மாநாட்டில் மொத்தமாக 3 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதில் 2 பேர் வந்து மயக்கம் போட்டு அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிற வழியில் ஒருத்தரும், இன்னொருத்தர் வந்து மயக்கம் போட்டு சரியாகி மீண்டும் அந்த அன்னைக்கு நைட்டு வந்து அவருக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் போய் இறந்துருக்காரு. இன்னொருத்தர் வந்து அவர் ஊர்லேயே இவருக்கு வந்து தவெகவுக்கு பேனர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதில் மின்சாரம் தாக்கி பலியாயிருக்கார். ஸோ இவர் வந்து கட்சி நடத்துறதுக்குள்ளே எத்தனை பேர் தான் சாகணும் அப்படின்னு தெரியலை. ஏன்னா போன தடவை மீட்டிங் போடுறப்பவும் அப்படி தான் ஏகப்பட்ட உயிரிழப்புகள். ஆனால் விஜய் தரப்புலேருந்து எந்த ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கலை. இவர் மாநாட்டுக்கு வந்து உயிரிழந்தவங்க அப்படிங்கும் பட்சத்தில் இவர் வந்து ஒன்றா நேரடியாக போய் பார்த்து ஏதாவது ஆறுதல் சொல்லணும், அல்லது ஏதாவது குறைந்தபட்சம் ஒரு அறிக்கையாவது வெளியிடணும். எதுவுமே வெளியிடாமல் அவர் பாட்டுக்கு சைலண்ட்டாக இருக்கார். இனி இதெல்லாம் ஏதாவது ஒரு நியூஸ் சேனல்லையோ அல்லது பெரிய விவாத பொருளாக மாறிச்சுன்னா அதை பற்றி பேசுவாங்க, இல்லாட்டி அப்படியே சைலண்ட்டாக இருந்துருவாங்க. இவங்களுக்கெல்லாம் மனசாட்சி அப்படின்னு ஒன்று இருக்கா இல்லையானே தெரில. அதுலேயும் நீலகிரியை சேர்ந்த அந்த ரோசன் அப்படிங்கிற ஒரு 18 வயசு பையன் வந்து மூச்சுத்திணறல் காரணமாக மயங்கி அதன் பிறகு மருத்துவ குழுவினர் அவருக்கு முதலுதவி அளித்து சொந்த ஊருக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. ஆனால் ஊருக்கு திரும்பி கொண்டிருந்த போதே சமயநல்லூர் அருகே மீண்டும் மூச்சு திணறல் ஏற்பட்டு அருகில் இருந்த ஆஸ்பத்திரியில் அரசு மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. ஆனால் அவர் வந்து உயிரிழந்துட்டார் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இவரோட அப்பா வந்து ஒரு தூய்மை பணியாளராம், அம்மா வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்க. கோத்தகிரி நகராட்சியில் பணிபுரியும் திரு குமார் அப்படிங்கிறவரோட மகன்தான் இந்த ரோசன். கொரியர் வேலை பார்த்து குடும்பத்தை காப்பாற்றி வந்திருக்காரு. இப்போ வந்து இப்படி அநியாயமாக அவருடைய உயிர் போயிருக்கு. இதுக்கு நிச்சயமாக விஜய் தான் பொறுப்பேற்கணும். ஏதாவது ஒரு தடவை இந்த மாதிரி நடந்தால் சரி, விபத்து தெரியாமல் நடந்தது அப்படின்னு சொல்லலாம். ரெகுலராக போன தடவையும் இந்த மாதிரி ஆகுது, இந்த மாநாட்டிலையும் இந்த மாதிரி ஆகுது. அப்போ அவர் மாநாட்டை மட்டும் ஏன் உச்சி வெயிலில் வச்சு எல்லாத்தையும் சாவடிக்கிறாரு? ஏன் ஈவினிங் டைமில் மாநாடு வச்சா நடத்த முடியாதா? எல்லா கட்சிக்காரங்களும் ஈவினிங்கில் தானே வைக்கிறாங்க. அப்படி உச்சி வெயிலில் வச்சா அதுக்கு தகுந்த பந்தல் கிந்தல் போட்டு எல்லாத்துக்கும் தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்து வைக்கணும். எந்த வசதிகளையுமே செய்யாமல் நான் மட்டும் கேரவன்லேருந்து வருவேன், இறங்குவேன், மேடைக்கு வருவேன், பேசுவேன், போவேன். ஆனால் வெயிலில் வந்து எத்தனை பேர் மயக்கம் போட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, எத்தனை பேர் செத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு இருக்கிறது எந்த மாதிரி ஒரு மனநிலை அப்படின்னு நமக்கு சுத்தமாக புரியலை. இவரை பார்க்குறதுக்கு எதுக்கு இத்தனை பேர் போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. இப்படி போய் மயங்கி சாகிறதுக்கு அவங்க குடும்பத்தினர் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அடுத்த மாநாடையாவது ஒழுங்காக ஒரு ஈவினிங் நேரத்தில் அல்லது யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத மாதிரி விஜய் வந்து திட்டம் போட்டு நடத்தணும். இதை விஜய்க்கு கூட இருக்கவங்க யாராவது சொல்லுங்கள். ஸ்கிரிப்டை மட்டும் எழுதி கொடுத்தீங்கன்னா பத்தாது, இந்த மாதிரி விஷயங்களையும் அப்பப்போ அவருக்கு சொல்லி இந்த மாதிரி ஆயிடுச்சு, ரசிகர்களுக்கு அடுத்த முறை இது நடக்காமல் பார்த்துக்கணுன்னு சொல்லுங்கள்.